Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இப்பொழுது உன்னோடு பேச வந்ததை கவனமாக கேள். வாழ்க்கையில் நீ ஏமாந்த போதும் நீ ஏமாளி என்று தெரிந்துதான் அனைவரும் உன்னிடத்தில் வார்த்தைகளால் விளையாடி வருகிறார்கள் என்பது இனி நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை செழிப்பாகும். ஏமாந்தது போதும், ஏமாளியாக வாழ்ந்தது போதும். அன்பை உன்னிடத்தில் காட்டினால் நீ ஏமாந்து விடுகின்றாய் என்ற எண்ணத்தை முதலில் நீ மாற்றி அமைக்க வேண்டும். இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில் அவன் உன்னை ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். காலம் முழுவதும் கண்ணீர் விட்டு அழுது கொண்டு தான் இருக்க வேண்டும். ஏமாற்றம் அடையும் போது மனம் எத்தனை வேதனைப்படும் என்பதனை நான் உணர்ந்திருக்கின்றேன். அதுவும் அன்பை காட்டி ஏமாற்றும் இவர்களுக்கு மத்தியில் உன் நிலைமையை பார்த்தால் வேதனையாகத்தான் இருக்கிறது. அன்பு உண்மை அல்ல என்று தெரியாமல் அந்த அன்பு உண்மையானது என்று ஏமாந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும் இந்த வேதனையை கடத்திவிடத்தான் இன்று நான் வந்திருக்கின்றேன். உண்மை எது பொய் எது என்று உனக்கு விளக்கி காட்ட வந்திருக்கின்றேன். நான் உண்மையான அன்பு உன் அருகில் தான் இருக்கிறது. போலியான அன்பு முன் உன் முன் அருகில் தான் இருக்கிறது. ஆனால் நீ உண்மையை தள்ளி வைத்துவிட்டு போலியை உன் அருகில் வைத்து கொண்டிருக்கின்றாய். அது விரைவில் உன் வருத்தத்தை பெரிதாக்குமே ஒழிய உன்னுடைய வேலையை குறைத்து வேதனையை குறைத்து வாழ்வில் மகிழ்ச்சியை கொடுக்க இந்த நேரத்தில் வந்த உன் சாயப்பாவையும் தள்ளிவிட்டு போய்விடாதே. நாட்கள் குறைவாகத்தான் இருக்கிறது. ஒரு வாழ்க்கை வாழும் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய மகிழ்ச்சிகள் வீணாகிறதே என்று தெரியும் போதுதான் என் வேதனை அதிகமாகி வருகிறது. இந்த வாழ்க்கையை நீ சுலபமாக மகிழ்ச்சியாக கடந்து வர வேண்டும் என்றால் என் வார்த்தையை கேள். நடப்பதை உனக்கு உணர்த்தி உண்மையை புரிய வைத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். நான் அது என்னால் முடியும் என்று நான் நம்பியதால் தான் இப்போது உன்னை தேடி வந்தேன். இன்று நான் உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கின்றேன். உண்மையான அன்பை உனக்கு நான் நெருங்கி நெருங்கி கொண்டு வருகிறேன். அந்த உண்மையை புரிந்து கொண்டு உண்மையான வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். பொய்யை தள்ளி வைத்து வேடிக்கை பார். அப்போதுதான் அந்த பொய்யின் ஆட்டம் உனக்கு புரிய வரும். பொய் உனக்கு தேவையில்லை, உண்மை ஆனால் அன்புதான் உனக்கு தேவை என்று நான் முடிவெடுத்து விட்டேன். இன்று உனக்காக கொடுத்ததை நான் நிலையாக கொடுக்கின்றேன். வேதனைப்படாதே, தள்ளி நிற்காதே.
உன் அருகில் வரப்போகிறது. உன்னை விட்டு போனதெல்லாம் உன்னிடத்தில் சேர வரப்போகிறது. கலக்கம் இல்லாமல் தைரியமாக இரு. இனியும் உன்னை முட்டாளாக்க நான் பார்க்க மாட்டேன். உன் வாழ்வில் இனி வெற்றிகள் குவியப் போகிறது. நினைத்த காரியத்தை நடத்தி கொள்ளப் போகிறாய். வெற்றியாளனாக உன் வாழ்க்கையில் வலம் வரப் போகின்றாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.